முன்னிலை உரை வழங்க வருகிறார் திரைக்கலைஞர் திரு பிரகாஷ் அவர்கள் இருவர் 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 என்ற படத்தில் நடித்தார் அதிலும் நமக்கு பிடித்த ஒருவராக நடித்தார் தமிழ்நாட்டில் ஒரு சிலர் ஒரு சிலருக்கு செல்லமாக இருக்கிறார்கள் ஆனால் எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டுக்கே செல்லமாக இருக்கிறவர் இவர்தான் வாங்குகிற கைதட்டல்களை வைத்து கணக்கெடுத்தால் இவர்தான் இவர் நடித்த எல்லா படங்களிலும் கதாநாயகன் இவரை பற்றி நிறைய சொல்ல ஆசைதான் ஆனால் இவர் அதெல்லாம் அதெல்லாம் ஏன் சொல்ற நீ அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது என்று சொல்லிவிடுவாரோ என்று பயந்து இதோடு நிறுத்துகிறேன் திரைக்கலைஞர் திரு பிரகாஷ் ராஜ் அவர்களை முன்னிலை உரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப கம்பீரமான மேடை பேச பயமா இருக்கு ஏன்னா எனது அரசியல் குரல் இல்ல கலைஞனோட குரல்ல ஆனா பேசின அரசியல் ஆயிடுது கொஞ்சம் கஷ்டம்தான் நிறைய இருக்கு பேசுறதுக்கு இந்த மேடையில் நான் இருக்கேன் திருச்சி சிவாங்கிற ஒரு நண்பர்ங்கிற காரணத்துக்கு இல்லை அது ஒரு குரல் பார்லிமெண்ட்ல இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டோட முதல் குரல் இல்ல அங்க மெஜாரிட்டி தான் உலகம் சொல்லும்போது சொன்னாரா மெஜாரிட்டி தான் அப்படின்னா காக்கா தான தேசிய பறவை ஆகணும்னு கலைஞர் இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து எனக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை என்ன போன்றவங்களுக்கு நிம்மதியா இருந்தோம் நமக்காக பேச ஒருத்தர் இருந்தார் அப்பேற்பட்ட குரலோட தொடர்ச்சிதான் சிவாசர் அவர்கள் என்ன வரும்போது கேப்பா யாரோ ஒருத்தர் கேட்டாங்க என்ன பிரகாஷ் ரொம்ப தைரியமா உண்மையா சொன்ன தைரியமா பேச உண்மை சொல்றதுக்கு தைரியம் அதுக்கு பொய் சொல்றதுக்கு தானே தைரியம் இருக்கணும் நம்ம ஊர்ல ஒரு பஸ்ல ஒரு போர்டு போடுவோம் திருடங்க இருக்காங்க ஜாகிரத என்ன அதுதான் நம்ம எல்லாம் போடுறோம் ஆனா திருடனுக்கு இல்லையா இங்க இருக்கிற எல்லா குரல்களும் நம்ம அந்த மாதிரி போர்டு போடுறோம் என்னுடைய மொழிய வந்து திருடாத என்னுடைய அடையாளமான என்னுடைய தனித்துவத்தை திருடாத என்னை காத்துட்டு இருக்கிற என் வலிக்குது திருடாதோம் பரவாயில்ல அப்பேற்பட்ட குரல்களோட இங்க வர்றதும் இந்த நிகழ்ச்சியில் நான் நிக்கிறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் எனக்கு நேரம் கிடைக்கல கங்கராச்சுலேஷன்ஸ் இப்போ பீங் த டெபியூட்டி சி நம்ம கிட்ட ஒரு டெபியூட்டி சிறப்பு இருக்காரு சமத்துவத்தை பத்தி பேசுறாரு இன்னொருத்தர் இருக்காரு அவரும் சகாரத்தில் ஒன்னு பேசுறாரு நாங்கெல்லாம் சமத்துவத்தோட இருக்கோம் ஓகேயா தேங்க்யூ தேங்க்யூ